வணக்கம். வாடகை செலுத்தாத 94 வயது முதியவர் ஒருவரை தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேற்ற முடிவு செய்த அந்த வீட்டுடைய உரிமையாளர் அந்த முதியவர் பயன்படுத்தி வந்த பழைய கட்டில், சில அலுமினிய பாத்திரங்கள், அப்புறம் தட்டுப்பட்டு சாமான்கள் எல்லாத்தையும் தூக்கி வெளியே போடுறாரு. வெளியே போட்டுட்டு நீங்கள் வீட்டை உடனே காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அந்த வீட்டுடைய உரிமையாளர்கிட்ட அந்த 94 வயது முதியவர் வந்து கெஞ்சுறாரு. எனக்கு எப்படியாவது கொஞ்சம் சில அவகாசம் கொடுங்க, உங்களுக்கு தர வேண்டிய வாடகை செலுத்தக்கூடிய அந்த பணத்தை நான் எப்படியாவது ரெடி பண்ணிடுறேன், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாரு. இது நடக்கிற சம்பவத்தை எல்லாமே வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டோட உரிமையாளர் வந்து அந்த முதியவருக்கு வந்து கால அவகாசம் கொடுக்க முடியாது, இப்போ உடனே இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அந்த வயதான முதியவர் வந்து கெஞ்சுறாரு. இதை வேடிக்கை பார்த்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து அந்த முதியவருக்கு சப்போர்ட்டாக வந்து அந்த வீட்டோடைய உரிமையாளர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாவம் பார்க்க ரொம்ப பாவமாக இருக்குது, ரொம்ப வயசான ஆள், திடீர்னு இப்படி வீட்டை விட்டு வெளியே போக சொன்னால் அவர் எங்கே போவார், என்ன பண்ணுவார், அவர் தான் உங்களுக்கு தர வேண்டிய வாடகை பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணுறேன்னு சொல்கிறாரு, சில அவகாசம் கேட்குறாரு, அதை வந்து கொடுத்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள வந்து அந்த வீட்டோடைய உரிமையாளர் வந்து சொல்கிறாங்க. உடனே இவர் பார்க்குறாரு, வயசான ஆளாக வர போயிட்டாரு, நம்ம திடீர்னு வீட்டை விட்டு வெளியே வர அனுப்புகிறோம், அவர் எங்கேயாவது போய் படுத்து கிடந்து அவருக்கு ஏதாவது ஆகி இறந்து கிடந்து போயிட்டாருன்னா அந்த பாவம் வர நம்மளை சும்மா விடாது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து அவரை நான் தான் கொன்னுட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சு அந்த வீட்டோட உரிமையாளர், சரி என்ன பண்ணுறது, நம்ம அந்த முதியவருக்கு கேட்குற மாதிரி கொஞ்சம் அவகாசம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வேண்டா வெறுப்பாக அந்த முதியவரை வந்து சாமான்களை திரும்ப வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சுக்கோங்க, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் 2-3 ஒரு மாதம் உங்களுக்கு டைம் தரேன், அதுக்குள்ளே எனக்கான பணத்தை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவகாசமும் அவருக்கு கொடுக்குறாரு. நடந்த இந்த சம்பவத்தை எல்லாமே வந்து அந்த வழியாக வந்து சைக்கிளில் போயிட்டு இருந்த ஒரு பத்திரிகையாளர் வந்து இந்த காட்சிகள் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த நடந்த இந்த சம்பவத்தை தன்னுடைய பத்திரிகையில் வந்து வெளியிட நினச்சிக்கிட்டு இது சம்மந்தமான ஒரு டாப்பிக்கை வந்து ரெடி பண்ணுறாரு. அதுக்கு அவர் டைட்டிலும் வச்சுறாரு, பரிதாப நிலையில் முதியவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைப்பு, அந்த மாதிரி ஒரு டைப்பு தலைப்பெல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு தன்னுடைய பத்திரிகை ஆசிரியர்கிட்ட கொண்டு போய் வந்து நடந்த சம்பவத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அவர் எடுத்துகிட்டு வந்த சில ஃபோட்டோஸையும் வந்து அந்த மூத்த பத்திரிகை ஆசிரியர்களிடம் வந்து காட்டுறாரு. அந்த ஃபோட்டோவை பார்த்த அந்த ஆசிரியர் வந்து அதிர்ந்து போயிட்டாரு. இவர் யாருன்னு தெரியுமா, இந்த 94 வயது முதியவர் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளரை பார்த்து இந்த ஆசிரியர் கேட்க, தெரியாதுங்க, யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி, இவர் யாரா இருக்குமோ, நம்ம ஏதோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியாளர் வந்து பயந்து போய் எனக்கு தெரியாதுங்க, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த மூத்த பத்திரிகை ஆசிரியர் சொல்றாரு, இவர் தான் நம்ம இந்திய நாட்டுடைய 2 முறை இடைக்கால பிரதமராக இருந்தவர், இவர் தான் வந்து குல்சாரிலால் நத்தா அப்படிங்கிற மாதிரி. என்னது, நம்ம இந்தியாவுடைய பிரதமரா, ஐயையோ என்ன இப்போ இவரோட நிலைமையே இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் அதிர்ந்து போறாரு. ஆமா, இவர் தான் வந்து நேரு இறந்த போதும் சரி, சாஸ்திரி இறந்த போதும் சரி, இவரை தான் வந்து பிரதமராக வந்து தேர்ந்தெடுத்தாங்க. இவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது, இவர் பொருளாதாரம் படித்த சிறந்த தொழில் சங்கவாதி. அது மட்டும் இல்லை, HMSS என்ற தொழிற்சங்கத்தில் அதிக இந்திய அளவில் வந்து தலைவராக இருந்தவர். 1948இல் இவரது தலைமையில தான் கொல்கத்தாவில் INTUC திறப்பு விழாவே கண்டது. பல காலம் இவர் மத்திய அமைச்சராகவே இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை பற்றின நிறைய தகவலை சொல்ல சொல்ல அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்த அந்த பத்திரிகையாளர் மிரண்டு போயிட்டார். எப்பேற்பட்ட மனுஷன் இன்னைக்கு இவரால் வாடகை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளரே மிரண்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நம்ம இந்த செய்தியை கண்டிப்பாக நம்ம வெளியிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையில் வந்து முன்னாள் பிரதமரான இடைக்கால 2 முறை நம்ம இந்தியாவுடைய பிரதமராக இருந்த குல்சாரிலால் தத்தாவுடைய பரிதாப நிலையை பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து அந்த பத்திரிகையில் வந்து வெளியிடுது. இதை பார்த்த அரசு அதிகாரிகளும் விஐபியும் சரி மறுநாளே அவங்களுடைய வீட்டு வாசலை வந்து குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீட்டுடைய உரிமையாளர் வந்து மிரண்டு போயிட்டார். என்னடா இது, நம்ம வீட்டு வாசலில் பெரிய பெரிய அதிகாரி, அரசு அதிகாரிகள் வராங்க, விஐபி வாகனங்கள் வருது, யார் யா இந்த பெரியவர், யார் யா இந்த முதியவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரே மிரண்டு போயிட்டார். அதுக்கப்புறமா தான் அந்த வீட்டுடைய உரிமையாளருக்கே தெரிய வருது, இவர் தான் 2 முறை இந்தியாவுடைய பிரதமராக இருந்த குல்சாரிலால் நந்தா அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே அந்த வீட்டு உரிமையாளரே வந்து மிரண்டு போயிட்டார். அவருடைய வீட்டுக்கு வந்த அரசு அதிகாரி எல்லாருமே வந்து உங்களுக்காக நாங்கள் அரசு இல்லத்தை நாங்கள் ரெடி பண்ணி தரோம், நீங்கள் அங்கே வசதியாக இருக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ அரசு அதிகாரிகளும் சரி அரசியல்வாதிகளும் சரி எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த வயசில் எனக்கு எதுக்குப்பா அந்த வசதியெல்லாம், எனக்கு தேவையே இல்லை, நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் போவதுக்கு மறுத்துட்டார். இதை பார்த்த அந்த வீட்டு உரிமையாளர் வந்து கண் கலங்கி, சார் எவ்வளோ பெரிய மனுஷன், அரசு அதிகாரிகளே வந்து அரசு இல்லத்தில் உங்களுக்கு சொகுசான ஒரு வாழ்க்கையை தரேன் அப்படின்னு சொல்லும்போது கூட இந்த வயசில் எனக்கு எதுக்குப்பா அந்த வசதியெல்லாம், எனக்கு தர வேண்டிய இந்த எனக்காக ஏன் நீங்கள் செலவு பண்ணுறீங்க, இதை வச்சு நாட்டு மக்களுக்காக ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்கிற இவரை போய் நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியேற்ற பார்த்தோமே அப்படின்னு சொல்லி அவர் தான் செஞ்ச தவறுக்கு உணர்ந்து அவருடைய காலில் விழுந்து வந்து மன்னிப்பு கேட்டார். அது மட்டும் இல்லை, சுதந்திர போராட்ட தியாகியான இவருக்கு ஓய்வூதியமாக முன்பு தந்த 500 ரூபாயும் வந்து இவர் வாங்க மறுத்துட்டார். அவருக்கு இவர் சொன்ன காரணம் என்னன்னா, நான் சுதந்திரத்துக்காக தான் போராடினே தவிர இந்த 500 ரூபாய்க்காக நான் போராடலை அப்படின்னு சொல்லி அதையும் அவர் வாங்க மறுத்துட்டாரு. நீண்ட காலமாக மத்திய அமைச்சராக இருந்த இவரது நிலைமையும் பாருங்க, இன்று இருப்பவருடைய நிலைமையும் நீங்கள் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இறுதி வரை உண்மையான காந்தியவாதியாக சாதாரண குடிமக்களைப் போல வாழ்ந்த இவருக்கு 1997இல் பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட உன்னதமான நபர்களின் தியாகத்திற்கு ஈடு இணை கிடையாது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.